துபாயில் வசிக்கும் 31 வயது இந்தியரான Amrit Raj Ras Al Khaimah weight loss challenge 2025 போட்டியில் குறிப்பிடத்தக்க வகையில் 45 கிலோ வரை எடையை குறைத்து 13,800 திர்ஹாம்ஸ் பரிசை வென்றுள்ளார். இந்த எடை குறைப்பு சவாலின் ஒட்டுமொத்த வெற்றியாளராக முடிசூட்டப்பட்ட ராஜ், ஒரு சில மாதங்களிலே அவர் 45 கிலோ எடையை குறைக்க வேண்டியது இருந்ததாகவும், ஒரு சில மாதங்களிலே அவர் அந்த 45 கிலோ எடையை குறைத்ததாக கூறியுள்ளார். தனது தாயார் இந்தியாவில் டயாலிசிஸ் செய்து வருவதாக கூறிய ராஜ், அதிக எடை இருந்தபோதும் அவரது மனைவி அவரை திருமணம் செய்து கொண்டதால் இந்த வெற்றியின் பணத்தை தன் மனைவிக்காக அர்ப்பணித்துள்ளதாக அவர் கூறியுள்ளார். பொதுவாக எடை குறைப்பு பயணத்தின் போது நிறைய சவால்களை எதிர்கொள்ள நேரிடும் என்றாலும் ராஜ் எதிர்கொண்ட சவால்கள் வியப்புக்குரியது. உணவுத்துறையில் பணிபுரிந்த போதிலும் ராஜ் தனது இலக்கில் கவனம் செலுத்தி வெற்றியை பெற்றுள்ளார். துபாய் காவல்துறையானது இன்று இரவு 10 மணிக்கு ஒரு போலி பயிற்சியை நடத்தும் என்று துபாய் காவல்துறை கூறியுள்ளது. இந்த பயிற்சி நடைபெறும் போது புகைப்படங்கள் எடுப்பதை தவிர்க்குமாறு குடியிருப்பாளர்களுக்கு அறிவுறுத்தப்பட்டுள்ளது. ரோந்து பிரிவுகள் மற்றும் பிற வாகனங்கள் கடந்து செல்ல பாதைகள் தெளிவாக இருப்பதை அதிகாரிகள் உறுதி செய்து வருகிறார்கள். பயிற்சி பகுதியிலிருந்து பாதுகாப்பான தூரத்தை கடைபிடிக்க வேண்டும் என்று குடியிருப்பாளர்களுக்கு அறிவுறுத்தப்பட்டுள்ளது. இந்த பயிற்சியானது இன்று இரவு குளோபல் வில்லேஜில் நடைபெறும் என துபாய் காவல்துறை கூறியுள்ளது. ஷார்ஜாவின் தொழில்துறை பகுதி 17இல் அமைந்துள்ள ஒரு கிடங்கில் தீ விபத்து ஏற்பட்டதாக ஷார்ஜா சிவில் பாதுகாப்புத்துறை கூறியுள்ளது. அதிர்ஷ்டவசமாக இந்த தீ விபத்தில் யாருக்கும் காயங்கள் ஏற்படவில்லை. இது குறித்து கூறுகையில், இரவு 10:15 மணிக்கு தீ விபத்து குறித்து அதிகாரிகளுக்கு எச்சரிக்கை வந்ததாகவும், சம்பவ இடத்திற்கு சென்ற தீயணைப்பு குழுக்கள் விரைவாக செயல்பட்டதாகவும் கூறியுள்ளார்கள். கிடங்கில் காலணிகள், பைகள், பிளாஸ்டிக் பொருட்கள் மற்றும் இயந்திரங்கள் சேமிக்கப்பட்டிருந்ததாகவும், பாதுகாப்பு நடவடிக்கைகளுக்காக பாதிக்கப்பட்ட பகுதி மற்றும் தொழிலாளர்கள் உடனடியாக வெளியேற்றப்பட்டதாக கூறப்படுகிறது. தீயணைப்பு வீரர்கள் தீயை அணைக்கவும் அருகில் உள்ள இடங்களுக்கு பரவாமல் தடுக்கவும் திறமையாக செயல்பட்டதாக அதிகாரிகள் கூறியுள்ளார்கள். தீயணைப்பு வீரர்களின் பல மணி நேர போராட்டத்திற்கு பிறகு அடுத்த நாளான காலை 7 மணிக்கு தீ கட்டுக்குள் கொண்டு வரப்பட்டது. மேலும் அந்த பகுதி பாதுகாப்பாக இருப்பதை உறுதி செய்வதற்காக குளிரூட்டும் நடவடிக்கைகள் தொடங்கப்பட்டதாக அதிகாரிகள் கூறியுள்ளார்கள். தற்போது தீ விபத்துக்கான காரணம் குறித்து விசாரணை நடைபெற்று வருகிறது.
பிலிப்பைன்ஸ் விமான நிறுவனமான செபு பசிபிக் அதன் உள்நாடு மற்றும் சர்வதேச நெட்வொர்க்கில் விமான பயணிகளுக்கு மிக குறைந்த கட்டணத்தில் விமான பயணங்களை வழங்கியுள்ளது. ஒரு வழி பயணத்திற்கு அடிப்படை கட்டணமானது சுமார் 5 திர்ஹாம்ஸுக்கும் குறைவாக உள்ளது. இதற்கான விற்பனை காலமானது மே 21 முதல் மே 25 வரை சில இடங்களுக்கும், மே 16 முதல் மே 31 வரை மற்ற இடங்களுக்கு இருப்பதாக விமான நிறுவனம் கூறியுள்ளது. மணிலாவிலிருந்து துபாய்க்கு ஒரு வழி கட்டணமாக வெறும் 5 திர்ஹாம்ஸுக்கும் குறைவாக உள்ளதாக விமான நிறுவனம் கூறியுள்ளது. இதற்கான பயண காலமானது ஜூன் 16 முதல் டிசம்பர் 15 வரை இதற்கான பயண காலத்தை பயன்படுத்திக் கொள்ளலாம் என விமான பயணிகளுக்கு கூறியுள்ளது. மேலும் செபு பசிபிக் விமான நிறுவனமானது ஆசியா, ஆஸ்திரேலியா மற்றும் மத்திய கிழக்கு முழுவதும் பரவி உள்ள 37 உள்நாடு மற்றும் 26 சர்வதேச இடங்களுக்கும் இந்த சலுகைகளை வழங்கியுள்ளதாக விமான நிறுவனம் கூறியுள்ளது. உலகின் மிக முக்கிய வணிக மையங்களில் ஒன்றாக துபாய் நகரம் இருக்கிறது. பலரும் இங்கு வேலை செய்வதற்காகவோ, தொழில் நடத்துவதற்காகவோ, முதலீடு செய்வதற்காகவோ வருவார்கள். ஆனால் அந்த நம்பிக்கையை தவறாக பயன்படுத்தி சில மோசடி நிறுவனங்கள் மக்கள் பணத்தை ஏமாற்றிவிட்டு மாயமாகி விடுகிறார்கள். இது போன்ற சம்பவம் ஒன்று தற்போது துபாயில் நடந்துள்ளது. துபாயின் பிசினஸ் பே என்ற பகுதியில் உள்ள கேபிட்டல் கோல்டன் டவர் கட்டிடத்தில் கல்ப் ஃபர்ஸ்ட் கமர்ஷியல் புரோக்கர் என்ற பெயரில் ஒரு நிறுவனம் இயங்கி வந்துள்ளது. இந்த நிறுவனம் ஒரு மாதம் முன்னர் வரை சுமார் 40 பேர் பணியாற்றும் ஒரு பெரிய நிறுவனம் போல் தெரிந்தது. அந்த நிறுவனம் இப்போது முழுவதுமாக காணாமல் போய்விட்டது. அலுவலகங்களும் காலியாகிவிட்டது. துடைப்பும் கழிவு தொட்டியும் குப்பைகளை தவிர அங்கு எதுவும் இல்லை. அங்கே பணிபுரிந்தவர்கள் எல்லோரும் காணாமல் போனதாகவும் தொலைபேசி எண்களும் வேலை செய்யவில்லை என்று கூறுகிறார்கள். அந்த கட்டிடத்தின் பாதுகாவலர் இது குறித்து கூறுகையில், அவர்கள் திடீரென்று கிளம்பிவிட்டார்கள், சாவிகளையும் கொடுத்து விட்டார்கள். அவர்கள் சென்ற பிறகு ஒவ்வொரு நாளும் யாராவது அவர்களை பற்றி கேள்விகளை கேட்கிறார்கள். அந்த நிறுவனத்தில் பண முதலீடு செய்தவர்கள் பெரும்பாலானவர்கள் இந்தியர்கள்தான். அவர்கள் தங்கள் வாழ்க்கை சேமிப்பை நம்பிக்கையுடன் இங்கு கொடுத்துள்ளார்கள். ஆனால் இப்போது அவர்கள் மிகவும் வருத்தத்தில் உள்ளார்கள். கேரளாவை சேர்ந்த முகமது மற்றும் பயாஸ் ஆகியவர்கள் இந்த நிறுவனத்தில் 75,000 அமெரிக்கா டாலர், இந்திய மதிப்பில் சுமார் 62 லட்சம் முதலீடு செய்துள்ளதாக கூறியுள்ளார். இது குறித்து பணத்தை இழந்த பயாஸ் கூறுகையில், நான் நேரிலே அலுவலகத்திற்கு சென்றேன். ஆனால் அங்கு யாரும் இல்லை. எங்கள் மேலாளர் எண்களும் வேலை செய்யவில்லை. இது நிஜமாகவே நடந்துள்ளதா என்று என்னால் இதுவரை நம்ப முடியவில்லை.
அவரது மேலாளர் 1000 அமெரிக்கா டாலர் முதலீடு செய்ததாகவும் சிறிய லாபங்களை கொடுத்து அதிக நம்பிக்கைகளையும் ஏற்படுத்தி பின்னர் அதிக பணம் கொடுக்க சொன்னதாகவும் பயாஸ் கூறியுள்ளார். இது குறித்து மற்றொரு முதலீட்டாளர் கூறுகையில், நான் இங்கு 2,30,000 அமெரிக்கா டாலர் சுமார் இந்திய மதிப்பில் 1.9 கோடி கொடுத்து இழந்துள்ளேன். என் மேலாளர் என் தாய்மொழியான கன்னடத்திலே பேசினார். அதனால் எனக்கு நம்பிக்கை வந்தது. ஆரம்பத்தில் லாபம் வந்தது போல் காட்டினார்கள். சிறிதளவு பணமும் திரும்ப வந்தது. ஆனால் பின்னர் பணத்தை எடுக்க முடியவில்லை என்று மேலும் பணத்தை சேர்க்க சொன்னதாகவும் அவர் கூறியுள்ளார். முதலீட்டாளர்கள் கூறியது போல கல்ஃப் ஃபர்ஸ்ட் கமர்ஷியல் புரோக்கர்ஸ் மற்றொரு நிறுவனமான சிக்மா ஒன் கேபிட்டல் என்ற ஆன்லைன் தளத்தின் மூலம் முதலீடு செய்ய சொன்னது. இந்த தளம் துபாய் அரசு அல்லது பொருளாதார மன்றத்தின் அனுமதி இல்லாமல் செயல்பட்டது. இந்திய முதலீட்டாளர்களான மற்றொரு நபரான சஞ்சீவ் இது குறித்து கூறுகையில், அவர்கள் என்னிடம் பாதுகாப்பான வருமானம் என்று கூறினார்கள். ஆனால் என் வாழ்க்கையின் சேமிப்பை நான் இப்போது இழந்துவிட்டேன் என்றும் கூறியுள்ளார். கல்ஃப் ஃபர்ஸ்ட் மற்றும் சிக்மா ஒன் என்ற பெயரை ஒரே நிறுவனமாக கூறியுள்ளார்கள். நாங்கள் ஒன்றாகவே நம்பினோம் என்று அனைவரும் வருத்தத்தோடு கூறியுள்ளார்கள். துபாய் போலீசார் தற்போது இந்த இரண்டு நிறுவனங்களுக்கும் எதிராக வழக்கு பதிவு செய்துள்ளார்கள். இது குறித்து துபாய் போலீசார் கூறுகையிலும், சிக்மா ஒன் கேபிட்டல் என்ற ஆன்லைன் தளத்திற்கு எந்த சட்டபூர்வ அனுமதியும் இல்லை. அவர்கள் மக்களுக்கு தவறான வாக்குறுதிகளை கொடுத்து பண மோசடி செய்துள்ளார்கள் என்று துபாய் காவல்துறை கூறியுள்ளது. மேலும் ஒரு முதலீட்டாளர் வருத்தத்துடன் கூறுகையில், நான் முதலீடு செய்வதற்கு முன்னரே சரியாக விசாரித்திருக்க வேண்டும். இப்போது என் பணம் போய்விட்டது, என் கனவுகளும் உடைந்துவிட்டது என்று புலம்பி தள்ளியுள்ளார். இந்த சம்பவம் எல்லா சாதாரண மக்களுக்கும் ஒரு பெரிய பாடமாக இருக்கிறது. வேலைக்காகவோ அல்லது வருமானத்திற்காகவோ வெளிநாடு செல்லும் எளிய மக்கள் அவ்வப்போது வந்த அழைப்புகள், இனிமையாக பேசும் மேலாளர்கள், ஆரம்பத்தில் கொடுக்கும் சிறிய லாபம் என்று நம்பி பெரிய அளவில் ஏமாறுகிறார்கள். துபாயில் நடந்த இந்த சம்பவம் நம்பிக்கையை தவறாக பயன்படுத்தி எளிய மக்களை ஏமாற்றும் மோசடி நிறுவனங்கள் எவ்வளவு ஆபத்தானவை என்பதை நிரூபித்துள்ளது. இந்தியா உள்ளிட்ட பல நாடுகளை சேர்ந்த மக்கள் பாதித்துள்ள இந்த மோசடி நிறுவனத்தில் இன்னும் விசாரணை தற்போது நடைபெற்று வருகிறது. இந்த ஏமாற்றங்கள் மீண்டும் நடைபெறாமல் இருக்க ஒவ்வொருவரும் விழிப்புணர்வுடன் இருக்க வேண்டும் என்றும் நம்முடைய பணம் நம்முடைய பாதுகாப்பிலே இருக்க வேண்டும் என துபாய் காவல்துறை வலியுறுத்தியுள்ளது.